ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு என்னோட படத்தோட ப்ரிவியூல நானே வந்து உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். படம் கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இந்த படம் வந்து கம்ப்ளீட்டா புது தயாரிப்பாளர், புது டைரக்டர், புது டீம், எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஆஹ் கண்டிப்பா ஒரு விஷயம் என்ன, இந்த படத்துல என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா, தோல்வியும் வெற்றியும் வாழ்க்கையில ஒரு ரொம்ப சகஜமான விஷயம். அதை நம் ரெண்டுமே பாசிட்டிவா பேலன்ஸ்டா போனோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் என்ன சொல்ல போனா தோல்விங்கிறது தான் it is the ladder for success. அதை நம்ம ரொம்ப பாசிட்டிவா எடுத்து விடாம விடாமுயற்சியாம நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தா சக்சஸ் கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். So end of the day நம்ம என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னதான் படம் பண்ணாலும் கடைசியா உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட என்கரேஜ்மெண்ட்டும் உங்களோட எழுத்துல தான் இந்த படத்தோட வெற்றி இருக்கு. இது வரைக்கும் என்னை ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இது வந்து எனக்கு இருபத்தி மூணாவது வருஷம் சினிமால. கண்டிப்பா இந்த படத்தையும் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க, என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஆஹ் நீங்க எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
Director பேச.
Let director speak last. You speak.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆம், ஒரு ரெனவுண்ட் ஆக்டர் ஷாம் சார் மாதிரி ஆஹ் ஒரு பர்சன் கூட ஒரு நல்ல கதையில நல்ல டீம்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் தியேட்ரிக்கல் ரிலீஸ் ஆகுதுன்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். It's a very big blessing. So ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். So support me and wish me all the very best. நான் இன்னும் மேலும் மேலும் வளர வாழ்த்துங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய முதல் படம் அஸ்திரம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நீங்கள் உங்கள் மூலியமாக தான் மக்களுக்கு கொண்டு போய் சேரணும்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு படத்தை சஸ்பென்ஸை வந்து ரிவீல் பண்ணாமல் பாசிட்டிவிட்டி மட்டும் சொல்லுங்கள். நன்றி, thank you.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எங்களோட ஃபர்ஸ்ட் படம். ஆஹ் எனக்கு, டைரக்டருக்கு, டீமுக்கு எல்லாருக்குமே. ஆஹ் ஷாம் சார் பற்றியும் ஹீரோயின் மேம் பற்றியும் டெக்னீஷியன்ஸ் பற்றியும் நிறைய பேசணும்னு ஆசை. பட் இதுக்கான மேடை மேடைன்னு ஒன்று அமையும் போது நிறைய அதை பற்றி பேசுகிறேன். அண்ட் பல நாள் கனவு ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்றது. இன்னைக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது இது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். So thank you, thank you for your support. March seven படம் ரிலீஸ் ஆகுது. ஆடியன்ஸும் பார்த்து நல்ல ரிவ்யூ சொல்லுவாங்கன்னு நம்புறேன். ஆஹ் உங்களோட சப்போர்ட் எதிர்பார்த்து காத்திருக்கோம். Thank you.
வாங்க எடிட்டர்.
இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். எங்க டீம்ல நிறைய பேருக்கு இது ஃபர்ஸ்ட் படம். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பெஸ்ட் மூவிஸில் இது ஒரு சிறந்த படமாக இருக்குங்கிற நம்பிக்கையோட இந்த படத்தை உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன். எனக்கு நல்லது ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி இந்த டீமுக்கு மொத்தமாக நீங்கள் வெற்றி பெற செய்யணுங்கிறத பத்திரிகை வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். படம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. இனிமே வந்து நீங்க எழுத்துற எழுதுற எழுத்துக்கு ஒரு பெரிய பவர் இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய ஜெயிச்ச படங்களுக்கு நீங்க முதல் காரணமா இருந்திருக்கீங்க. ஸோ நீங்க தான் மக்கள்கிட்ட கண்டிப்பா இந்த படத்தை கொண்டு போய் சேர்ப்பன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ மார்ச் செவன் படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா நீங்க வந்து இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். Thank you so much.